இட்லி தோசை ரெண்டும் ஒரே மாவில் செய்யலாம். இன்னைக்கு நான்காம் நாள் உப்புமா ரவையில் செய்யலாமா? அரை கப் உளுந்து 100 கிராம் கழுவி நல்ல தண்ணி ஊற்றி அதோட 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. நல்லா ஊறின பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மையாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அதோட 2 கப் உப்புமா ரவை, 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து உளுந்தோடு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக கையில் கலக்கி விடுங்க. 4 மணி நேரம் புளிச்சதும் கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இட்லி ஊற்றுற பக்குவத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. எப்பவும் போல் இட்லி தட்டில் மாவு ஊற்றி 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் மெது மெதுன்னு இட்லி ரெடி ஆகிடும். அதே மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை ஊற்றிக்கலாம். தோசையும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி கோதுமை ரவையிலும் செய்யலாம். என் அம்மா அவங்க அம்மாவுக்கும் என் அப்பாவோட அப்பாவுக்கும் செஞ்சு கொடுத்த ரெசிபி இது. சுகர் பேஷண்ட்க்கு அரிசி இல்லாமல் சாப்பிட்றதுக்காக இந்த ரெசிபி அடிக்கடிக்கு செய்வாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.